அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது உலகமே நம்ம உள்ளங்கையில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பல மாற்றங்கள், பல முன்னேற்றங்கள் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்தில் எங்கே இருக்கிறவங்க கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் பார்க்கலாம், பேசலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு முன்னேறி வந்திருக்கோம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 20 வருஷங்கள் 30 வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு டைம் டேக்கிங் ப்ராசஸாக இருந்த பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து இந்த அட்வான்ஸ்மெண்ட்னால ரொம்ப சிம்பிள் ப்ராசஸாக மாறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஒரு விஷயத்தினுடைய தோற்றம் எப்படி ஆரம்பிச்சது, அது எப்படி டெவலப் ஆச்சு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸில் ரொம்பவே ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது பேங்கிங் டெவலப்மெண்ட்டு தான். ஏன்னா இப்போ நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு மூலைக்கும் வந்து யாருக்கு வேணாலும் நம்ம பணத்தை சென்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு UPI அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இந்தியா டெவலப் பண்ணி உலகம் முழுக்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எந்த நேரம்னாலும் நம்ம போய் நம்ம பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நம்மளால் எடுக்க முடியும். இப்படி ஒரு ரொம்ப ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு நம்ம ஒரு ஸ்டேஜில் இருக்கோம். பட் இந்த டெக்னாலஜி அட்வான்ஸுக்கெல்லாம் ஒரு தோற்றம் அப்படி எங்கே ஆரம்பிச்சது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் முக்கியமாக இந்த ATM அப்படின்னு சொல்லக்கூடிய automatic teller machine, automated teller machine அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி எங்கே ஆரம்பிச்சது, எப்படி அதனுடைய டெவலப்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ATM மிஷினுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தா முதல்ல 1960ல் யூஎஸ்ல லூத்தர் சிமிஜன் அப்படிங்கிறவர் ஒரு மிஷினை டெவலப் பண்ணுறாரு. இந்த மிஷின் வந்து ஆட்டோமேட்டட் டெபாசிட் மிஷின். அதாவது இந்த மிஷினில் வந்து கேஷ் வந்து டெபாசிட் பண்ண முடியும். அதாவது கேஷ், காயின்ஸ் அண்ட் செக்ஸ் இதெல்லாம் இந்த மிஷினில் டெபாசிட் பண்ண முடியும். அந்த லூத்தர் சிமிஜன் டெவலப் பண்ண மிஷினில் வந்து கேஷ் டிஸ்பென்சிங் ஃபீச்சரில், அதாவது இன்றைக்கி நம்ம போய் விட்ரா பண்ணுற மாதிரி கேஷை விட்ரா பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டி இந்த மிஷினில் இல்லை. ஸோ இனிஷியலாக வந்து கேஷ் டிஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய மிஷினை விட கேஷ் டெபாசிட் பண்ணக்கூடிய மிஷின் தான் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஐடியாவை டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த லூத்தர் சிமிஜன் அப்படிங்கிறவர் இந்த மிஷினை டெவலப் பண்ணியிருக்காரு. அந்த மிஷினுக்கு அவர் வச்சிருந்த பேர் வந்து பேங்கோகிராஃப் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. இந்த பேங்கோகிராஃப் அப்படிங்கிற மிஷின் முதல்ல நியூயார்க் நகரத்தில் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுது. இந்த மிஷின் ஒரு வடிவம் பெற்று நியூயார்க் நகரத்தில் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டுச்சு 1961. ஆனால் ஒரு 6 மாதத்துலேயே இந்த மிஷினை வந்து அவங்க விட்ரா பண்ணிட்டாங்க. அதாவது அங்கேருந்து எடுத்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் வந்து போதுமான அளவுக்கு இதை யூஸ் பண்ணலை. அதாவது பொதுமக்கள் மத்தியில் இந்த மிஷினுக்கு வந்து ஒரு யூஸோ ஒரு வரவேற்போ இல்லை அப்படிங்கிற காரணத்தினால 6 மாதத்துலேயே இந்த மிஷினை வந்து அந்த பேங்க்லேருந்து எடுத்துட்டாங்க. இந்த ATM மிஷினுடைய ஐடியாவில் அடுத்த டெவலப்மெண்ட்டாக 1962ல் ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்ட் அப்படிங்கிறவர் ஒரு ஐடியா பண்ணார். அதாவது இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கார்டு யூஸ் பண்ணி அந்த கார்டை அந்த மிஷினில் இன்சர்ட் பண்ணி அந்த மிஷினில் இருக்கக்கூடிய சில குட்ஸையோ சில சர்வீசஸையோ எடுக்கிறதுக்கான ஒரு டெக்னாலஜியை அவர் டெவலப் பண்ணார். இதுதான் இந்த ATM அப்படிங்கிறது ஒரு எவல்யூஷனில் அடுத்த ஸ்டேஜாக வந்துச்சு. இந்த மிஷின்லேயும் கேஷ் டிஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இல்லை. பட் ஒரு யூசருக்கு ஒரு கார்டை கொடுத்து அந்த கார்டை யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஆத்தென்டிகேட்டட் ஒரு யூசர் மூலமாக யூசர் வந்து அந்த கார்டை இன்சர்ட் பண்ணுறது மூலமாக அந்த மிஷின் மூலமாக சில குட்ஸையோ சில சர்வீசஸையோ அவைல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இந்த மிஷினை வந்து டெவலப் பண்ணாங்க. இந்த ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டுங்கிறவர் டெவலப் பண்ணார். இந்த மிஷினுக்கான பேட்டன்ட் வந்து கிங்ஸ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வழங்கப்பட்டுச்சு. இதுதான் ATM உடைய எவல்யூஷனில் அடுத்த ஸ்டேஜ். இந்த ATM உடைய எவல்யூஷனில் இன்னொரு ஒரு முக்கியமான ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தா 1966ல் ஜப்பானில் கம்ப்யூட்டர் லோன் மிஷின் அப்படிங்கிற ஒரு மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ இருக்கிற ATM machine மாதிரியே தான் இது. அந்த பேங்க்ஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய கிரெடிட் கார்டை இந்த மிஷினில் இன்சர்ட் பண்ணி அவங்க வந்து அந்த பேங்க்குடைய கிளைண்ட்ஸ், அந்த கஸ்டமர்ஸ் வந்து கேஷ் எடுத்துக்கலாம். அந்த கேஷுக்கு 5% per annum, அதாவது வருஷத்துக்கு 5% இன்ட்ரெஸ்ட் வழங்கப்பட்டுச்சு. ஸோ இது வந்து கேஷ் டிஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷினாக மட்டும் இருந்தது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு லோன் மிஷினாகவும் இருந்ததுனால இதை வந்து அவங்க கம்ப்யூட்டர் லோன் மிஷின் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. 1966ல் ஜப்பானில் இந்த ஒரு டெக்னாலஜி, இந்த மாதிரியான ஒரு மிஷின் யூஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ATM மிஷின்ஸுடைய இனிஷியல் வெர்ஷன், அதாவது இந்த ATM மிஷினுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லக்கூடிய ATM technology, அந்த ஃபர்ஸ்ட் கேஷ் மிஷின் வந்து எங்கே ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய பார்க்லேஸ் பேங்க் அவங்க வந்து என்ஃபீல்டு அப்படிங்கிற இடத்துல முதல் இந்த கேஷ் மிஷினை வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கேஷ் மிஷினை இனாகிரேட் பண்ணி வச்சவர் வந்து அப்போ இருந்த ஒரு பாப்புலரான பிரிட்டன் ஆக்டர் ரெக் வார்னி அப்படிங்கிறவர் தான் இந்த மிஷினை வந்து இனாகிரேட் பண்ணி வச்சிருந்தாரு. இந்த மிஷின் ஃபர்ஸ்ட் கேஷ் மிஷின் அப்படின்னு சொல்லப்படுற இன்னைக்கு இருக்கிற ATM மிஷினுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேஷ் மிஷின் வந்து டெவலப் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தா ஸ்டீஃபன் ஜான் பேரான் அப்படிங்கிறவர் தான். அவர் தலைமையில், ஒரு இன்ஜினியர் தலைமையில் ஒரு டீம் தான் வந்து இந்த மிஷினை வந்து டெவலப் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கேஷ் மிஷின்லேயுமே வந்து கார்ட்ஸ் யூஸ் பண்ணப்படலை. அவங்க அந்த பேங்க்லேருந்து இருக்கக்கூடிய அந்த கேஷியர், அந்த டெல்லர் கொடுக்கப்பட்ட அந்த செக்ஸோ வவுச்சர்ஸோ அதை யூஸ் பண்ணி தான் வந்து இந்த மிஷின்லேருந்து பணத்தை எடுக்க முடியும். இந்த செக்ஸ் இதெல்லாமே வந்து அந்த ஒரு கார்பன் 14 அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வச்சு தான் வந்து அந்த மிஷின் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பின், இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பின் அப்படிங்கிற பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் அப்படிங்கிறது வந்து இந்த மிஷினை டெவலப் பண்ணக்கூடிய ஸ்டீஃபன் பேரான் அவருடைய ஒரு ஐடியாவாக இருந்தாலும் அன்னைக்கு அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண மிஷினில் அந்த ஒரு பின் அப்படிங்கிறத செட் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னாலஜி இல்லை. கார்பன் 14 அப்படிங்கிற சிஸ்டம் தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டெல்லர் கொடுக்கக்கூடிய, பேங்க்ல இருக்கிற டெல்லர் கொடுக்கக்கூடிய அந்த வவுச்சர்ஸ், அந்த ஸ்லிப், அதில் இருக்கக்கூடிய கார்பன் தான் அந்த மிஷின் ரீட் பண்ணி கேஷை வந்து டிஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் அந்த மிஷினில் இருந்துச்சு. இந்த மிஷினை டெவலப் பண்ணதை பற்றி அந்த ஸ்டீஃபன் பேரான் அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய பணத்தை நான் வந்து இங்கிலாந்தில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க எங்கே வேணாலும் எடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி வேணும் அப்படின்னு நான் யோசிச்சப்ப தான் எனக்கு இந்த ஆட்டோமேட்டிக் டிஸ்பென்ஸ் ஆகக்கூடிய இந்த சாக்லேட் மிஷின்ஸ் ஞாபகம் வந்துச்சு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இதில் வந்து ஒரு கார்டை போட்டு அதில் நம்ம குட்ஸ் எடுத்துக்கலாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நம்ம கார்டை யூஸ் பண்ணி சாக்லேட் பார்ஸ் எடுத்துக்கக்கூடிய ஒரு மிஷின் வந்து அன்னைக்கு டேட்டில் பல இடங்களில் யூஸ் பண்ணப்பட்டு இருந்துச்சு. அந்த மிஷின் தான் வந்து இவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததா இந்த ஸ்டீஃபன் பாரான் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த மிஷினில் வந்து சாக்லேட் பார்ஸுக்கு பதிலாக பணம் எடுக்க முடிஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து இந்த மிஷினை டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஜான் பேரான் அப்படிங்கிற, அதாவது ஜான் ஸ்டீஃபன் பேரான் அப்படிங்கிறவர் இந்த மிஷினை டெவலப் பண்ணதை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த இங்கிலாந்தில் இருக்கிற பார்க்லேஸ் பேங்க் தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ATM மிஷினை லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த ATM மிஷினுக்கு அவங்க வச்சிருந்த பேர் வந்து De La Rue's automatic cash system, அதாவது DACS அப்படிங்கிறது தான் இந்த பார்க்லேஸ் பேங்க் வந்து இந்த மிஷினுக்கு அவங்க ஒரு பேராக வச்சிருந்தாங்க. பட் இந்த மிஷின் தான் இன்னைக்கு வேர்ல்டில் ஃபர்ஸ்ட் ATM machine அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த DACS அப்படிங்கிற மிஷின் வந்து அன்னைக்கு டேட்டில் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜி டெவலப்பிங்கில் இருந்த ரெண்டு மிஷினை பீட் பண்ணி தான் இன்னைக்கு வந்து இந்த DACS வந்து வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ATM மிஷினாக இருக்குது. ஒன்று வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீடிஷ் சேவிங்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேங்க் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்த மீட்டியோர்ஸ் மிஷின் அப்படிங்கிற ஒரு மிஷினை தான். அதாவது இந்த மிஷினுக்கு அவங்க வச்சிருந்த பேர் வந்து பேங்கோமெட் அப்படிங்கிற ஒரு மிஷினை வந்து அவங்க டெவலப் பண்ணிருக்காங்க. மீட்டியோர்ஸ் மிஷின், மீட்டியோர்ஸ் அப்படிங்கிற டெக்னாலஜியும் இந்த ஸ்வீடிஷ் சேவிங் பேங்க் அப்படிங்கிற பேங்க்கும் சேர்ந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மிஷின். அதை பேங்க் மிஷினுக்கு அவங்க வச்சிருந்த பேர் பேங்கோமெட் அப்படிங்கிறது. இந்த மிஷின், அந்த பேங்கோமெட் அப்படிங்கிற மிஷின் லான்ச் ஆகிறதுக்கு ஒரு 9 நாள் முன்னாடி இந்த DACS launch ஆகி வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ATM அப்படிங்கிற பேரை எடுத்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான இன்னொரு டெக்னாலஜி வந்து இன்னொரு பேங்க் டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பேங்க் வந்து இங்கிலாண்டோட வெஸ்ட் மினிஸ்டர் பேங்க் அப்படிங்கிற ஒரு வெஸ்ட் மினிஸ்டர் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேங்க் வந்து ஸ்மித் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சேர்ந்து சப் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மிஷினுக்கு அவங்க வச்சிருந்த பேர் சப் D2, அதாவது சப் MD2 அப்படிங்கிற மிஷின் வந்து அவங்க டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மிஷின் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ATM launch ஆகிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் லான்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு டெக்னாலஜி ஒரே டைமில் டெவலப்மெண்ட்ல இருந்தாலும் இந்த DACS வந்து இந்த ரெண்டு டெக்னாலஜியும் பீட் பண்ணி, இந்த ரெண்டு மிஷினையும் பீட் பண்ணி வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ATM அப்படிங்கிற ஒரு பேரை அடைஞ்சிருச்சு.
இந்த ATM மிஷின்ஸுடைய எவல்யூஷன் வந்ததில் டெவலப் ஆகிட்டு இருந்தாலும் இந்த initial stages of ATM machines, அதாவது இந்த DACS and Chubb MD2 இந்த மிஷின்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த வவுச்சர்ஸ், அந்த பிரிண்ட் பண்ண பேங்க்லேருந்து கொடுத்த டெல்லர்ஸ் கொடுத்த வவுச்சர்ஸ் இன்சர்ட் பண்ணி தான் இந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இந்த வவுச்சர்ஸ் எல்லாமே ஒன் டைம் யூஸ் தான். அதாவது மிஷினில் போட்டால் அந்த வவுச்சரை திருப்பி எடுக்க முடியாதோ, திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியில் தான் இந்த மிஷின்ஸ் வந்து இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதுக்கு அடுத்து ஒரு ஃபோர்த் மிஷின் வந்து டெவலப் பண்ணப்பட்டுச்சு. அந்த மிஷினை டெவலப் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தா ஸ்பேடெக் அப்படிங்கிற ஒரு டெவலப்மெண்ட் ஒரு கம்பெனி தான் வந்து ஒரு கொலாபரேஷன், அதுதான் வந்து இந்த ஃபோர்த் மிஷினை வந்து டெவலப் பண்ணாங்க. இந்த ஒரு டீம் வந்து இந்த ஃபோர்த் மிஷினை டெவலப் பண்ணியிருந்தாங்க. அந்த மிஷின் இது எப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 1969 இந்த மிஷினை வந்து அவங்க டெவலப் பண்ணாங்க. இதை டெவலப் பண்ணது ஸ்பேடெக் அப்படிங்கிற கம்பெனியில் ஒரு குரூப் ஆஃப் இன்ஜினியர்ஸ். அவங்க யார் யாருன்னு பார்த்தா John David Edward Leonard, George John Henry Donald, Peter Lee Chappell, Sean Benjamin Newcomb, Malcolm David Rowe. இவங்க எல்லாரும் சேர்ந்தா இந்த ஸ்பேடெக் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக ஒரு கொலாபரேஷனாக இந்த ஃபோர்த் மிஷினை டெவலப் பண்ணாங்க. இந்த ஃபோர்த் மிஷின் தான் வந்து இன்னைக்கு நாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கார்டுக்கு பின்னாடி அந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் அந்த டெக்னாலஜியை வச்சு டெவலப் பண்ணாங்க. இந்த கார்டுக்கு பின்னாடி இந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப்பும் ஏற்கனவே யூஸ் பண்ணப்பட்ட இந்த கார்பன் 14 அப்புறம் இந்த லோ மேக்னெட் கோயர்சிட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு சிஸ்டமும் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரிகாஷனாக இந்த ஃப்ராட்ஸை எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது டெவலப் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் இந்த கார்டு அந்த மேக்னெட்டிக் டேப் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை இந்த ஸ்பேடெக் மிஷின் தான் வந்து டெவலப் பண்ணப்பட்டுச்சு. இந்த மிஷின் 1969 டெவலப் பண்ணப்பட்டுச்சு. இப்போ இந்த கார்டில் இந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் வச்சு இது பண்ண டெக்னாலஜி டெவலப் பண்ணது இந்த ஸ்பேடெக் அப்படிங்கிற ஒரு டீம் ஆஃப் இன்ஜினியர்ஸ் நம்ம அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். என்னதான் இதை வந்து அந்த கார்டை மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் உள்ள கார்டை அவங்க டெவலப் பண்ணியிருந்தாலும் அந்த கார்டில் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பின், அந்த PIN number, personal identification number அப்படிங்கிற ஒரு சிஸ்டமை யார் டெவலப் பண்ணாங்க, அந்த கார்டில் அந்த பின்னை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய டெக்னாலஜியை யார் டெவலப் பண்ணாங்கன்னு பார்த்தா ஒரு group of engineers, Smiths group அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு, அதாவது இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சப் MD2 அப்படிங்கிற மிஷினை டெவலப் பண்ண அந்த கம்பெனிக்கு ஸ்மித்ஸ் குரூப் அப்படிங்கிற கம்பெனிக்கு ஒர்க் பண்ண இன்ஜினியர்ஸோட ஐடியா தான் இந்த கார்டுலேயே இந்த பின் நம்பரை, அதாவது பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை சேவ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி அவங்களுடைய ஐடியா தான். அது வந்து டெவலப் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு முழு வடிவம் கிடைக்கப்பெற்று இதுக்கான பேட்டன்ட் வந்து யாருக்கு போச்சு அப்படின்னு சொன்னால் ஜேம்ஸ் குட்ஃபெல்லோ அப்படிங்கிறவர் தான் இந்த பின் அப்படிங்கிற ஒரு அந்த அதாவது கார்டில் சேவ் பண்ணக்கூடிய பின் அப்படிங்கிறத ஒரு ஃபைனல் இதாக கொண்டு வந்து அதுக்கான பேட்டன்ட்டை அவர் பேரில் வாங்கிக்கிட்டாரு. இது வந்து 1970 இந்த பேட்டன் கொடுக்கப்பட்டு ஒரு கம்ப்ளீட் ஒரு ஹியூமன் எந்த விதமான ஒரு மனித இதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு கம்ப்யூட்டர் மிஷினோட டிஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கரன்சி மிஷினாக வந்து 1970ல் இது முழுக்க முழுக்க எந்த ஒரு மனித இடையீடும் இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு கம்ப்யூட்டர் டிஸ்பென்சிங் கேஷ் மிஷினாக வந்தது 1970ல் தான். இன்றைக்கி நம்ம என்னைக்கு எந்த நேரம் வேணாலும், எவ்வளவு நடுராத்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளவு அதிகாலையாக இருந்தாலும் சரி, என்ன அவசரமாக இருந்தாலும் சரி, இப்போ ATMல நம்ம கார்டை போட்டு பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறோம். இந்த டெக்னாலஜிக்கு பின்னாடி எவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள், இந்த டெக்னாலஜி வந்து எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக இவால்வ் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிற இந்த தகவல்களை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அந்த ஆச்சரியத்தை தான் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.